வாழ்க வளமுடன். அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருப்பாவை உருவான வரலாறு, அதன் மகிமை. மார்கழி மாதத்தை தேவர் உலகின் பிரம்ம முகூர்த்த காலம் என்பார்கள். தேவர் உலகில் அதிகாலை நேரத் தொடக்கம் என்பதாகும். இப்பூ உலகில் ஆன்மீக மாதமான மார்கழியில் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து ஆலயங்களுக்கு சென்று வணங்கி தமிழ் தோத்திரப் பாடல்களான திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி உள்ளிட்ட தமிழ் வேதங்களை பாடி இறைவனை தொழுவது காலம் காலமாக இருந்து வரும் பண்பாடாகும். ஸ்ரீவல்லிபுத்தூரில் பிறந்தவள் ஆண்டாள். மனிதர்கள் யாரையும் மணக்க மாட்டேன், பெருமாளைத்தான் மணப்பேன் என சபதம் கொண்டாள். கிருஷ்ணாவதார காலத்தில் ஆயர்பாடி கோபியர்கள் கண்ணனை அடைய மேற்கொண்ட பாவை நோன்பை மேற்கொண்டாள் ஆண்டாள். ஸ்ரீவல்லிபுத்தூரில் இருந்த பெருமாளின் சன்னதிக்கு சென்று அவருடைய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு கையில் இருந்த பாஞ்சன்யம் என்னும் சங்கை பார்த்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் எனத் துவங்கி வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை என முடியும் முப்பது பாடல்கள் பாடினாள். திரு என்றால் மரியாதைக்குரிய என பொருள். பாவை என்றால் பெண். நமது வணக்கத்திற்குரிய பெண் தெய்வமாகிய ஆண்டாள் பெருமாளை பற்றி பாடியதால் இது திருப்பாவை ஆயிற்று. முதல் பாடல் திருப்பாவையின் நோக்கத்தை சுருக்கமாக எடுத்துச் சொல்கிறது. இரண்டு முதல் ஐந்து பாடல்கள் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் சிறப்புகளையும், ஆறு முதல் பதினைந்து பாடல்கள் ஆழ்வார்களுக்கு ஒப்பான அடியார்களை தோழிகளாக கற்பனை செய்து அவர்களை எழுப்பிக் கொண்டு கோயிலுக்கு செல்வதை எடுத்துச் சொல்கிறது. கடைசி பதினைந்து பாடல்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு பெருமாளை கெஞ்சும் ஆண்டாளின் மனநிலையை உணர்த்துகிறது.
Thiruppavai வைணவர்களால் பெரிதும் போற்றப்படுகிறது. இது பாகவத வரலாற்றை ஒட்டி வருவது. கண்ணனை நாயகனாக பெற வேண்டும் என்ற வேட்கையும், நாடு செழிக்க மழை வேண்டும் என்ற விழைவும், ஆக்கல் விருத்தியடைய வேண்டும் என்ற விருப்பமும் தன்னகத்தே கொண்டது திருப்பாவை. திருப்பாவையின் மகிமை. எல்லா அவதாரங்களும் முடிந்த பின் வைகுந்தத்தில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமன் தான் உபதேசித்த கீதாசாரத்தினால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்று எண்ணுகின்றான். மகாலட்சுமியை மீண்டும் அவதாரம் செய்ய சொல்கின்றானாம். அவள் மறுக்க பூமாதேவி அவதரிக்க ஒப்புக்கொண்டு கலி தொண்ணூத்தி எட்டு நல வருடம் ஆடி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திர திருநாளில் ஸ்ரீவல்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தரின் மகளாய் அவதரித்தாள். அவள்தான் கோதா என்ற கோதை. கோதா என்றால் நல்ல வாக்கை கொடுப்பவள் என்று பொருள். சூடிக் கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள், ஸ்ரீரங்கனை ஆண்டாள். கோதையால் புகழ்பெற்ற ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடன் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பத்தர் வாழும் ஊர், நான் மறைகள் ஓதும் ஊர். கோதையின் தமிழ் பாசூரம் பாதகங்கள் தீர்க்கும், பரமனடி காட்டும், வேதமனைத்தும் வித்தாகும். கோதை இருவிதமாக மாலைகளை கட்டினாள். ஒன்று பூக்களால் ஆன மாலை. அந்த மாலையின் பூக்களே அவளுடைய தூதுவர்கள் ஆயினர். மற்றொன்று பாமாலை. திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்ற பெயரில் விளங்கும் கொஞ்சும் தமிழ் பாடல்கள். திருப்பாவையில் தீ என்ற எழுத்து திருமாலை குறிக்கும். திரு என்ற சொல் மகாலட்சுமியை குறிக்கும். திருப்பா என்ற சொல் திருப்பாற்கடலை குறிக்கும். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள மகாலட்சுமியோடு உறையும் திருமாலை பள்ளி எழுப்புவதாக அமைக்கப்பட்ட பாடல்களை கொண்டது திருப்பாவை. புவி அன்னை கோதையாக அவதாரம் எடுத்து இந்த மண்ணில் பரந்தாமன் எடுத்த அவதாரங்களை மேற்கோள் காட்டியும் இறைவனை எப்படி வணங்க வேண்டும், அவன் அருளை பெற என்னென்ன வழிமுறைகளை அனுசரிக்க வேண்டும் என்றும், வணங்குவதனால் கிடைக்கும் பேறுகள் என்ன என்பதையும் அனைவரும் அவன் புகழ் பாடுவதால் இந்த உலகமும் மக்களும் எப்படி செழித்து வளமோடு இன்பமாக வாழ்வார்கள் என்பதையும் முப்பது பாடல்களாக திருப்பாவையாக கோதை தந்தருளினாள். வேதங்களின் சாரத்தை தன்னுள் அடக்கிய பாடல்கள் திருப்பாவை என்று ஆன்றோர்கள் கூறுகின்றனர். திருப்பாவை காட்டும் பாவை நோன்பு ஆத்ம சமர்ப்பணம் செய்தல் என்ற உயரிய வழியை காட்டுகிறது. திருப்பாவையை ஓதுவது மகா யாகம் செய்வதற்கு ஒப்பாகும். இது போன்ற பதிவுகள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். நீங்க பார்த்த இந்த வீடியோவை உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு அழகான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி.